Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதிமுகவில் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயை பாராட்டிடுறாரு. ஆனால் திமுக என்ன சொன்னாங்க, அவங்க முதல் கையெழுத்தே நீட் தேர்வே வந்து ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு தான் எங்களோட முதல் கையெழுத்தே அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ எப்படி அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு.
ஆமா, அதுதான் சொல்றேனே. அப்போ நீட் விலக்கு தான் எங்களுடைய முதல் கையெழுத்துன்னு சொன்னவங்க இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்தலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து எதிர்பார்க்கறாங்க தான். ஏன்னா யாருக்குமே நீட் மேல ரொம்ப பெரிய ஒரு பற்றுதல் இல்லை. ஒருவேளை ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தா இது வரைக்கும் கூட நமக்கு நீட் வந்து வந்திருக்காது. ஆனா இவர் எடப்பாடி அவர்கள் அந்த மாதிரியான ஒரு சமூக பார்வை இல்லாம, மக்களை பத்தியே கொஞ்சம் கூட எண்ணம் இல்லாம அவர் பாட்டுக்கு கூட்டணி ஆட்சியில இருந்தோம் அப்படின்னால எதுக்கு வந்தாலும் ஆ சரிங்க ஆ சரிங்க அப்படின்னு மண்டையாட்டினதனுடைய விளைவை இன்னைக்கு நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இத்தனைக்கும் ஒன்றியத்துல வந்து தொங்கும் பாராளுமன்றம் தான், ஆனாலும் கூட தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவுக்கு உச்சத்துல பயன்படுத்த முடியுமோ அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நீட் விலக்கு வேண்டும் அப்படின்னு பேசுறாரு. தனக்காக மட்டுமே பேசல, மற்ற மாநிலங்களினுடைய எதிர்ப்பையும் சொல்லி தான் பேசுறாரு. ஆனா அதையே இவங்க எப்படியெல்லாம் திசை திருப்புறாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியில தானே இந்த மாதிரி கல்வி என்பது மாநில பட்டியல்ல இருந்து இன்னைக்கு பொதுப்பட்டியல்ல வந்துடுச்சே, அதுக்கு காரணம் யாரு?
பொதுப்பட்டியலுக்கு
அதுக்கு அந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறமாவும் இது வரைக்கும் வந்துட்டு அதை சரி பண்ணலையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பாலை வந்துட்டு இந்த பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழல்ல இப்போ எமர்ஜென்சி பீரியட் நடந்தப்போ இங்க மாநிலத்துல வந்து திமுகவினுடைய ஆட்சி தான். ஆனா அந்த எமர்ஜென்சியை எதிர்த்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதனால அவர் எவ்வளவு பாடுபட்டார் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த நேரத்துல தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எல்லாம் கூட சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தார் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த சூழல்ல அப்போ எப்படி நம்மளால மாத்திருக்க முடியும் அப்படின்றதுக்கு நமக்கு பதில் இல்லை. ஆனா அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக நீங்க மாத்திருக்கலாமே அப்படின்னு கேட்டா அதற்கான தேவை வரல. இது வரைக்கும் நீட் மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கல இல்லையா? பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா தான் நீட்டை வந்து மாநிலத்தினுடைய அனுமதியே இல்லாம எல்லாருமே கண்டிப்பா பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த நெருக்கடி வரும்போதுதான் இப்போ மாநில அரசு வந்து யோசிக்க தொடங்குது. என்ன யோசிக்குதுன்னா, நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பாடத்திட்டம் வேற, ஸ்டேட் போர்டு சிலபஸ் வச்சிருக்கிறோம். ஆனா நீட்ல கேட்கக்கூடிய கேள்விகள் பெரும்பான்மை எதுல இருந்து வருது அப்படின்னா சென்ட்ரல் போர்டு சிலபஸ் தான், சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருந்து தான் வருது. அப்போ பிரச்சனை அங்கிருந்து தொடங்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும் போது மாணவர்களுக்கு தனித்த ஒரு பயிற்சியை கொடுக்கணும்.
இப்போ கோச்சிங் சென்டர் அப்படின்னு சொல்றோம். அப்போ கோச்சிங் சென்டர் போறதுக்கு யாருக்கு தெரியும்? முதல்ல கோச்சிங் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு தெரியணும். இந்த கோச்சிங் சென்டர் தான் சரியா இருக்கு அப்படின்றது தெரியணும். இந்த கோச்சிங் சென்டர்ல கொடுக்கறதுக்கான பண வசதி இருக்கணும். இப்போ இத்தனையும் இருக்கு. அப்போ இது யாருக்கு சாத்தியம்னு கேட்டீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சாத்தியம். இதுக்கு முன்னாடியே நமக்கு மெடிக்கலுக்கும் இன்ஜினியரிங்க்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்றது இருந்தது, நுழைவுத் தேர்வு. அதையே டாக்டர் கலைஞர் அவர்கள் எடுத்துட்டாருன்னு பார்க்குறோம். ஏன்னா அப்போவும் இதே மாதிரி கோச்சிங் சென்டர் போயிட்டு வந்தவங்க எல்லாருமே உண்டு. நான் கூட அந்த மாதிரி கோச்சிங் சென்டர் போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கோச்சிங் சென்டர்ல வந்து போகணும் அப்படின்னா நகர்ப்புறத்துக்கு இது வந்து சரிப்பட்டு வரும். ஆனா கிராமப்புறத்துல, பின்தங்கிய கிராமத்துல இருக்கக்கூடியவங்க, இன்னும் சில இடங்கள்ல வந்து பேருந்து வசதி கூட இல்லாத ஒரு கிராமப்புறங்கள்ல அவங்களால வந்து படிக்க முடியுமா? அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த தேர்வுல வந்துட்டு முதல்ல அட்டம்ப்ட்ல கிளியர் பண்றவங்க, வெற்றி பெறவங்க அப்படின்றது ரொம்ப குறைவு. அப்போ ரெண்டாவது முறை மூணாவது முறை தான் அவங்க வந்து வெற்றி பெற முடியுது. இப்போ கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களால அத்தனை நாள், ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி வீணாக்கிட்டு அவங்களால மறுபடியும் வர முடியுமா அப்படின்றது பெரிய கேள்வி. அதனால்தான் சில பேர் வந்துட்டு இதை விட்டுட்டே போயிடுறாங்க, சில பேர் வாழ்க்கையே முடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறோம். இப்போ இந்த பிரச்சனை வரும் பொழுதுதான் நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம கல்வித்துறை ஏன் மாநில பட்டியல்ல இருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு அப்படின்னு பேச தொடங்குறோம். அப்போ பிரச்சனை வரும் பொழுதுதான் அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு மாநில பொறுப்புக்கு வரணும், உரிமைக்கு வரணும் அப்படின்னு இன்னைக்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இதை வச்சுக்கிட்டு திமுக அரசு வந்து கண் துடைப்பா செய்யுது, அது வந்து மாய வித்தை காட்டுது, அது வந்துட்டு இப்ப ஏமாத்துது, அது சொல்லக்கூடிய உறுதிமொழியை அது வந்து செயல்படுத்தலை அப்படின்னு பேசுறது ரொம்ப தவறான ஒரு மனப்போக்கு. ஏன்னா நம்ம எத்தனையோ வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு கூட மீனவர்கள் பிரச்சனை தீரலையே. நம்ம ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்பொழுது அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள அப்படியே இலங்கை அரசு வந்து கூட்டிட்டு போயிடுது. மறுபடியும் வந்தா உண்டு, இல்லாட்டி கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம எத்தனை கடிதம் வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு எழுதியிருக்கோம், என்ன பயன்? ஒன்றும் பயன் கிடையாது. அப்போ இந்த சூழல்ல நம்ம நீட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம கடிதம் எழுதியாச்சு, அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியாச்சு. அந்த தீர்மானத்தை ஆளுநருக்கும் அனுப்பி வச்சோம். அவர் மறுபடியும் இது சரியில்லைன்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு ஒரு தீர்மானத்தை அனுப்பி வச்சோம். அது ரொம்ப காலதாமதம் ஆனதுக்கு அப்புறமா தான் ஒப்புதல் கொடுத்தாரு. அது வந்து டெல்லிக்கு போயிருக்கு. இப்படிதான் இருக்கு. இந்த சூழல்ல நம்ம மறுபடியும் தனித்த ஒரு தீர்மானத்தை போடுறோம். அதுக்கும் செவி சாய்க்கல அப்படின்னால இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி இருக்கிறோம். அதனால இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் சொல்லுவது போல இதை வெறும் கண் தொடைப்புன்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கண் தொடைப்புனா ஒரு தடவை செஞ்சோமா, நம்ம லிஸ்ட்ல இதெல்லாம் பண்ணிட்டோம், ஓகே, ஒரு டிக் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா கண் தொடைப்புக்காக இதை செய்யவில்லை. உண்மையிலேயே ஒரு சமூக நீதியை கொண்டு வருவதற்காக தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய பின்தங்கிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் மருத்துவர்கள் ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தால தான் இதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இவர் சொல்ற மாதிரி இவருக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூசல், அந்த ஒரு குளறுபடி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதன் காரணமா தான் அவர் அந்த மாதிரி திமுகவின் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரே தவிர அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்குமான்னு தெரியல. சரி, நான் என்ன கேட்கிறேன், திமுக அரசு வந்துட்டு இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கு, இப்போ நீங்க பேசுறீங்களே, இதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகளாக அதிமுகவினுடைய ஆட்சி தானே இருந்தது. ஏன் அப்போ அவங்களால வந்துட்டு இந்த கல்வித்துறையை வந்து மாநில பட்டியலுக்குள்ள ஏன் கொண்டு வர முடியல? ஏன் அதை பத்தி பேசல? நீட்டை வந்துட்டு வேணும்னு ஆதரிச்சவங்க இந்த பட்டியல்ல வந்துட்டு மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஏன் பேசல அப்படின்றதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா தெரியல.
இப்போ என்னன்னா, இப்போ தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து இதில் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்போ வந்து தமிழ்நாடே வந்து இப்போ மத்திய அரசுன்னு சொல்றதுக்கு வந்து தயங்குது, ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இவர் ஒன்றிய அரசு அப்படின்னு குறிப்பிட்டது வந்து ரொம்ப பெரிய பேசு பொருளாக இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
நம்ம அவருடைய கட்சிக்கு பேரு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லும்போது நம்ம ரொம்ப பெரிய ஒரு விமர்சனம் கொடுத்தோம். ஏன்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் போதுதான் அது திராவிட சிந்தனையாக அல்லது தமிழ்நாட்டினுடைய மானத்தை ஒரு சுயமரியாதையை சொல்ற மாதிரி இருந்தது. ஆனா இவர் என்னடான்னா தமிழக வெற்றி கழகம்னு வச்சுட்டாரு, அவர் அதை யோசிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு விமர்சனத்தை வச்சோம். அதையெல்லாம் ஒரு தடவை அவர் வந்து அசை போட்டு பார்த்திருப்பாரு. அடுத்தது வந்து நம்ம திமுகவின் மீது நமக்கும் அதுக்கும் ஒரு பெரிய எலி பூனை மாதிரியான ஒரு சண்டை வந்து உருவாகி இருக்கிறதா மக்கள் பேசுறாங்க இல்லையா, அதுக்கும் நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு யோசிச்சிருப்பார். அடுத்ததாக நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வெறும்னே குற்றம் சாட்டிட்டு போறதுக்கு முடியாது. அப்படி வந்து நம்ம திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் பண்றோம் அப்படின்னா அப்ப திமுகவுக்கு எதிரான அரசியல் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்கெல்லாம் நம்மளை சூழ்ந்துக்கிறதுக்கான ஆபத்து இருக்கு. இதுக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ பேர் தமிழ்நாடு அப்படின்றதுக்கு பதிலாக தமிழகன் வச்சுட்டோமே, அது ஒரு இடம். ரெண்டாவதாக திமுக அதாவது எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு சொன்னா மற்ற கட்சிகள் எப்படியா இருக்கும் அப்படின்றது ரெண்டாவது ஒரு நிலைப்பாடுல பாக்குறாரு. அடுத்தது திமுகவுக்கும் நமக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னா நம்ம இன்னைக்கு தானே வரோம் இல்லையா, எப்படி நம்மளால இங்க வந்து வேர் ஊன்ற முடியுமா, இந்த மாதிரியான சிந்தனைகளால இப்போ அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கவனத்தோடு வந்து சொல்லப்படுது. ஏன்னா குட்டி கதைகள்லாம் சொல்லி தொடங்குறவர் பிரதமர் அவர்கள்லாம் இன்னைக்கு கூட ஒரு குட்டி கதையை சொல்றாரு. ஒரு மாணவன் வந்து 99 மார்க் எடுத்துட்டான். உடனே அவன் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த உடனே எல்லாரும் அவனை கூப்பிட்டு பாராட்டினாங்க. அப்புறமா ஆசிரியர் தான் சொன்னாரு, நீ 100க்கு 99 எடுக்கல, 544க்கு தான் 99 எடுத்திருக்கிற. இதை யாரை குறிப்பிடுறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால வானதி அவர்கள் கூட சொல்லும் பொழுது, அவர் காங்கிரஸ் தோத்துடுச்சு அப்படின்றத போய் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? என்னமோ ஜெயிச்ச மாதிரியே அவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா காங்கிரஸ் தோத்துடுச்சு அந்த மாதிரியான ஒரு கதை தான் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். அந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள், குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்றவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். இன்னைக்கு அந்த இடத்துல இருந்து எந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கவனத்துக்குள்ள அவர் வந்து நுழைஞ்சிருக்கார். அதனால மத்திய அரசு அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஒட்டு மொத்தமான அதிகாரத்தையும் அங்கேயே குவிச்சு வச்சிருக்கிறோம், எங்களுக்கு தான் அது சொந்தம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துட்டு அதுல வெளிப்படுது. அப்படின்னால்தான் நம்ம கவனமா என்ன பண்றோம்னா, ஒன்றிய அரசு, எல்லா மாநிலங்களும் ஒன்றா இணைஞ்சு அது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. அதனால அதை வந்து இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் ரொம்ப பத்திரமா வந்து கையாண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 4-5 தடவை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு. அப்போ பாஜகவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால்தான் தமிழிசை அவர்கள்லாம் பேசும்போது ரொம்ப வருத்தத்தோட பதிவு செய்யறாங்க, ஏன் இந்த மாதிரி பேசினாரு, என்னவா இருக்கும், இந்த பட்டியல் மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரே, நம்ம தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டோமே இப்படின்னு சரமாரியான ஒரு கேள்விகளை எல்லாம் அவங்க முன் வைக்கிறாங்க. அப்போ இவங்களே கூட தமிழிசை அவர்களே இந்த மாதிரி நீட் எக்ஸாம் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் பாஸ் பண்ணியிருக்க போறேன், நான் தான் அரியரே வைக்காத ஸ்டூடெண்ட் ஆச்சே அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறதையெல்லாம் நம்ம கேட்குறோம். அப்போ இந்த ஒன்றிய அப்படின்ற அந்த வார்த்தை அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்குது. பெரியார் ஐயா தான் சொல்லுவாரு, தமிழ் அப்படின்னு சொன்னா எல்லாரும் உள்ள வந்துருவாங்க, திராவிடம்னு சொன்னா வந்துட்டு இது நமக்கில்ல போல இருக்கு, நம்ம ஆரியர்கள் ஆச்சே அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அப்படின்றதுக்காக திட்டமிட்டு வைக்கப்பட்ட சொல் தான் திராவிடம். கடைசியில அந்த திராவிடம் அந்த சொல் வந்து இன்னைக்கு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க தமிழர்கள் தானே, என்ன எங்களை ஏன் திராவிடர்கள்னு சொல்றீங்க? திராவிடம் என்பது ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, துளு இதெல்லாம் ஒன்றிணைந்த ஒரு பகுதி.
கர்நாடகா.
அவங்க இன்னைக்கு தனி கொடுத்தணும்னு போயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கான வேர் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா இங்கதான் இருக்கு. அதனால அது எல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம். நீங்க தான் திராவிடம்னு நினைச்சுக்கிறீங்க, ஆனா அவங்க எல்லாம் நினைச்சுக்கவே இல்லையே அப்படின்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா நமக்கு தானே தெரியும் அது நம்முடையது அப்படின்னு. அதனால நம்ம அதை பெருமையோட சொல்லிக்கிறோம். அந்த திராவிடம் என்ற சொல் எப்படி ஒரு சமூகத்துல வந்து ஒரு அதிர்வலையை உண்டாக்குச்சோ, அதை போல இந்த ஒன்றிய அப்படின்ற அந்த சொல் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு அதிர்வலையை உண்டாக்குது. அதை திட்டமிட்டு இன்னைக்கு அவர் வந்து கையாண்டுகிட்டு இருக்கிறார். அதனால எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை திமுக பக்கம் அவர் நேசக்கரம் நீட்டுவதற்கும் கூட்டணிக்கான ஒரு நிலைப்பாடை எடுப்பதற்குமான ஒரு நேரத்தை பார்க்கிறாரா, அல்லது மற்றவங்க யாரும் தன்னோட சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அந்த பக்கம் தெரியுமா, நான் அந்த பக்கம் தெரியுமா அப்படின்னு ஒரு சமிக்ஞையை காட்டுறாரா அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கு. போக போக தான் அவருடைய முழுமையான அரசியலை நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அது இப்போ அவர் பேசும்போது கூட என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும் அப்படிங்கிறத வந்து ஒன்றிய அரசு வந்து ஏத்துக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. அதுக்கு வந்து அது அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றதை வந்து பார்க்க முடியுது.
ஆமா, அதனால அவருக்கு தெளிவான ஒரு அரசியல் வந்து வந்தாச்சு. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம சொல்றத, நம்ம போடக்கூடிய தீர்மானங்களை எல்லாம் மேல இருக்கிற ஒன்றிய அரசு வந்து நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு நமக்கு. ஏன்னா மத்தியில, அதான் மாநிலத்துல வந்து சுயாட்சி, மத்தியில வந்து கூட்டாட்சி அப்படின்ற ஒரு தத்துவத்துல வந்ததுனால. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அப்படின்றது அதுக்கு எதுக்குமே வந்துட்டு காது கொடுக்கிற மாதிரி இல்லை. இந்த உண்மையை, இந்த ஆழத்தை இவர் விஜய் அவர்கள் ரொம்ப சரியாக புரிந்து கொண்டார். ஆனா அதை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்றதுக்கு இவ்வளவு காலம் வந்து அவர் எடுத்திருக்கார். ஏன்னா பேசிட்டோம் அப்படின்னா பின்விளைவுகள் எப்படி இருக்குமோ. ஆனா ஒரு தலைவனுக்கு அல்லது ஒரு பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய ஒருவனுக்கு அந்த மாதிரியான அச்சமோ அந்த மாதிரியான தயக்கமோ தேவையில்லை. அதனால இன்னைக்கு அந்த இடத்துக்கு அவர் வந்து வந்திருக்கிறார். அதனால்தான் துணிஞ்சு அவர் சொல்றார். ஏன்னா ஒன்றிய அரசு வந்து இதை கேட்குமா என்னன்னு தெரியல. இதே காங்கிரஸ் கூட்டணியிலான ஒரு ஆட்சி வந்திருந்ததுன்னா வேற மாற்றமே வேற நடந்திருக்கும். அந்த மாதிரி மாநில பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அரசியல் அமைப்பு சட்டத்துல கூட திருத்தம் கொண்டு வரலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து பரிந்துரைக்கும் பொழுது ரொம்ப அழகா இந்த இந்தியாவினுடைய சட்டதிட்டங்களை, இறையாண்மையை ரொம்ப அழகா வந்து அவர் உள்வாங்கி இருக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் அவரை நம்ம வந்து ஒரு பிளே பாயா பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது எங்கேயுமே காயப்படாத அந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நழுவி போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை பார்த்துட்டு இருந்தோம். இது மாணவர்களுக்கு பரிசளிப்பதன் வழியாக தன்னை தானே இப்போ வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அவர் பேசி இருக்கக்கூடிய பேச்சு அப்படின்றது ரொம்ப கவனம் பெற்ற பேச்சா இருக்கு. ஏன்னா எனக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, இவர் நடிகர் நடிப்புல வந்து உச்சத்துல இருக்காரு. இவருக்கு இன்னும் கூட கால் ஷீட் வந்துட்டு இருக்கு, இன்னும் கூட வசூல் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. ஆனா இதை விட்டுட்டு அரசியலுக்கு வருவாரா அப்படின்றது என்னை மாதிரி ரசிகர்களுக்கு இன்னும் கூட பெரிய கேள்விதான். அவரே வந்து கூட இல்ல நான் வந்துட்டு நடிக்க மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னா கூட நிஜமாதான் நாங்க அப்படின்னு நாங்க கேட்போம். அந்த அளவுல தான் இருக்கும். அதனால இன்னைக்கு கூட என்னை போன்றவர்களுக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கதான் செய்யுது. அவருடைய இன்னைக்கு அவர் பேசிய பேச்சாகட்டும், அவருடைய நிலைப்பாடாகட்டும், இன்னைக்கு ரொம்ப ஆவேசமாக ரொம்ப அழுத்தமாக ஒன்றிய அரசு இது செய்யாது அப்படின்னு அவர் வலுவாக நம்புறதாகட்டும், இது எல்லாமே அவரை ஒரு சரியான பாதையில என்னுடைய இது இதுதான், என்னுடைய நிலைப்பாடு ஸ்டாண்ட் அப்படின்றது இதுதான், நான் இதை நோக்கி தான் பயணம் செய்ய போறேன் அப்படின்னு நம்ம இவர் இன்னும் அவர் கொள்கையை சொல்லலையே கொள்கையை சொல்லலையே நினைக்கிறோம் இல்லையா, அந்த கொள்கையை ஃப்ரேம் பண்றதுக்கான வேலையில தான் இருக்கார் போல இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.